பல பிரச்சினைகளுக்கு நவீன தீர்வை கொடுக்கும் ஜப்பான் தான் இதற்கும் ஒரு தீர்வை கொடுத்துள்ளது. நமது நாட்டை விட அங்கே வயதானாலும் சிங்கிளாக சுற்றும் நபர்கள் ரொம்பவே அதிகம். இதற்கு தீர்வாக ஜப்பான் மக்கள் தங்கள் பார்ட்னர்களை வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம். காதலன், காதலி என யார் வேண்டும் என்றாலும் ஒரு மணி நேரத்திற்கு இத்தனை வாடகை எனச் செலுத்தி எடுத்துக்கொள்ளலாம். தனிமையில் தவிக்கும் இளைஞர்களை குறிவைத்து கேர்ள் பிரண்டை வாடகைக்கு விடும் பிசினஸை ஒரு நிறுவனம் ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் கேர்ள் பிரண்ட் மட்டுமின்றி பாய் பிரண்டையும் கூட நாம் வாடகைக்கு எடுக்கலாமாம். இந்த சேவைக்கான கட்டணம் ஒன்றும் மலிவானது இல்லை. காதலியை வாடகைக்கு எடுக்க விரும்புவோர் ஒரு மணி நேரத்திற்கு இந்திய மதிப்பில் 3000 ரூபாய் என்ற விகிதத்தில் குறைந்தது 2 மணி நேரத்திற்கு வாடகைக்கு எடுக்க வேண்டுமாம். இது தவிர கேர்ள் பிரண்டை தேர்வு செய்ய தனியாக 1200 ரூபாய் கட்ட வேண்டுமாம். முதல் முறை இந்த சேவையை பயன்படுத்தும் போது இலவசமாக கேர்ள் பிரண்டை தேர்வு செய்யலாம். இருப்பினும் அதன் பிறகு தேர்வு செய்ய 1200 ரூபாய் கட்ட வேண்டும். கேர்ள் பிரண்ட்கள் மட்டுமின்றி தேவைப்பட்டால் பாய் பிரண்ட்களை கூட வாடகைக்கு எடுக்க முடியுமாம். அதுவும் ஒரு மணி நேரத்திற்கு குறிப்பிட்ட தொகையை செலுத்தி நாம் வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம்.